ChuChu TV கதை நேரம்.
ஆசிரியை டோரத்தி சூச்சுவுக்கும் சாச்சாவுக்கும் மற்ற அவங்க எல்லா நண்பர்களுக்கும் ஒரு மந்திர வார்த்தைய சொல்லி கொடுத்தாங்க.
பசங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒருவேளை யாராவது உதவி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நன்றின்னு சொல்லணும். இது ரொம்ப நல்ல வார்த்தை. ஏன்னா ஒருத்தங்களை நீங்க எந்த அளவுக்கு மதிக்கிறீங்கன்னு, அவங்க உதவிய பாராட்டுறீங்கன்னு இது மூலமா தெரிவிக்க முடியும்.
சூச்சு சாச்சாவுடைய அம்மா அவங்க பசங்களுக்காக நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. பசங்களுக்காக தினமும் நிறைய சாப்பாடு சமைச்சு கொடுத்திருக்காங்க. அவங்க துணிகளையும் துவைச்சு கொடுத்திருக்காங்க. பசங்க கூட விளையாடவும் செய்வாங்க.
ஆரம்பிக்கலாமா?
அவங்க வீட்டு பாடத்துல உதவி பண்ணிருக்காங்க. சூச்சு சாச்சாவுடைய அப்பா ஒரு விஷயத்த கவனிச்சாரு. அவரு பசங்க அவங்க அம்மாவுக்கு நன்றி சொல்றது இல்லைன்னு.
உங்களுக்காக பேன்கேக் செஞ்சிருக்கேன் பசங்களா.
நல்லா இருக்கு.
நாளைக்கு உங்களுக்கு வேண்டிய துணியை நான் துவைச்சு அயன் பண்ணி வச்சிருக்கேன்.
சூச்சு சாச்சாவுடைய அப்பா மற்றவங்களுக்கு நன்றி சொல்றது எவ்வளவு முக்கியம்னு சூச்சுவுக்கும் சாச்சாவுக்கும் புரிய வைக்க முயற்சி பண்ணாரு. அதனால அவரே ஒரு திட்டமும் தீட்டினாரு. தன்னுடைய கார் சாவியை கண்டுபிடிக்க சாச்சா கிட்ட உதவி கேட்டாரு.
சாச்சா, என்னுடைய கார் கீஸ் எங்க இருக்குன்னு தேடுப்பா, என்னால கண்டுபிடிக்க முடியல.
சரிங்கப்பா.
தன்னுடைய அப்பாவோட கார் சாவிய சாச்சாவும் எல்லா இடத்துலயும் தேடினான்.
கார் சாவிய கண்டுபிடிச்சதும் அவனுடைய அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுத்தான்.
இந்தாங்க அப்பா உங்களோட கார் கீஸ்.
சாச்சா வியந்து போயிட்டான். அவனுடைய அப்பா கார் சாவிய வாங்கிக்கிட்டாரே தவிர சாச்சாவுடைய அந்த செயலுக்கு அவர் நன்றியே சொல்லல. சூச்சுவுடைய அப்பா சூச்சுவ கார் கிளீன் பண்றதுக்கு உதவி பண்ண சொன்னாரு.
சூச்சு, ப்ளீஸ், நான் கார் சுத்தம் பண்ணணும், நீ கொஞ்சம் தண்ணி ஊத்துறியாமா?
சரிங்கப்பா.
அப்பா காரை கிளீன் பண்றதுக்கு சூச்சுவும் உதவுனா. ஆனா வேலை முடிஞ்சதும் அப்பா சூச்சுவுக்கு நன்றியே சொல்லாம அப்படியே நடந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சூச்சு சாச்சாவுடைய அப்பா தன்னுடைய பசங்களை தோட்ட வேலைக்கு உதவி செய்ய கூப்பிட்டாரு.
சூச்சு, சாச்சா, செடிக்கு தண்ணி ஊத்த உதவி பண்ணுங்க.
சரிங்கப்பா.
செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்த சூச்சுவும் சாச்சாவும் தன்னுடைய அப்பாக்கு உதவுனாங்க. ஆனா வேலை முடிஞ்சதும் சூச்சு சாச்சாவோட அப்பா அவங்களுக்கு நன்றி சொல்லாமலே போயிட்டாரு. இதையே திரும்ப திரும்ப அவர் பண்ணாரு. அவங்க அப்பா சூச்சுவையும் சாச்சாவையுமே உதவி கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ஆனா அதுக்கு ஒரு தடவை கூட அவர் நன்றியே சொல்லல.
சூச்சு, அந்த உப்பு கொஞ்சம் எடுத்து கொடு. சாச்சா, ஒரு நாப்கின் எடுத்து கொடு.
சூச்சுவும் சாச்சாவும் குழம்பி போயிருந்தாங்க.
அப்பா ஏன் இந்த மாதிரி எந்த உதவிக்கும் நன்றி சொல்லலன்னு யோசிச்சாங்க.
சூச்சு, நம்ம செய்யற உதவிக்கு ஏன் அப்பா நன்றி சொல்ல மாட்டேங்கிறாரு?
ஆமா சாச்சா, நாம தான் அவருக்கு எல்லா வேலையிலுமே உதவி பண்றோமே.
சூச்சுவும் சாச்சாவும் அவங்க அப்பா கிட்ட போனாங்க.
அப்பா, நீங்க ஏதோ ஒரு விஷயத்த மறந்த மாதிரி இல்ல?
சூச்சுவும் சாச்சாவும் எதை பத்தி பேசுறாங்கன்னே தெரியாத மாதிரி அவங்க அப்பாவும் நடிச்சாரு.
ஆ, நிஜமாவா?
ஆமா, அப்பா, நீங்க எங்களுக்கு நன்றி சொல்ல மறந்துட்டீங்க.
அது ரொம்ப முக்கியமான வார்த்தையாச்சே. நீங்க எங்களை மதிக்கிறீங்கன்னா, எங்க உதவிய பாராட்டுறீங்கன்னா நீங்க எதை சொல்லணும்?
ஓ, அப்படியா விஷயம். ஆனா நீங்களும் உங்க அம்மா கிட்ட அந்த வார்த்தைய சொல்லவே இல்லையே. உங்க அம்மா உங்களுக்காக எவ்வளவு உதவி செய்யறாங்க.
ஆ?
தன்னோட அப்பா ஏன் அப்படி நடந்துகிட்டாருன்னு சூச்சுவும் சாச்சாவும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
நீங்க சொன்னது சரிதான்ப்பா. அம்மாவுக்கு நாங்க நன்றி சொல்ல மறந்துட்டோம். உங்களுக்கும் சொல்ல மறந்துட்டோம். ஏன்னா நீங்க தான் எங்களுக்கு நிறைய உதவி செய்றீங்க.
அதுக்கப்புறம் சூச்சுவும் சாச்சாவும் அவங்க அம்மாக்கும் அப்பாக்கும் அவங்க எது செஞ்சாலும் அதுக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க.
எங்களுக்கு சாண்ட்விச் செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிமா.
இந்த டிஷர்ட்டை துவைச்சு கொடுத்ததுக்கும் நன்றிமா.
பரவாயில்ல பசங்களா.
கிட்டாரை சரி பண்ணி கொடுத்ததுக்கு நன்றிப்பா.
<laughs> பரவாயில்ல பசங்களா, நானும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நீங்க என் கீசை கண்டுபிடிச்சு கொடுத்தீங்க, காரை கழுவுனீங்க, செடிக்கு தண்ணி ஊத்துனீங்க. இப்படி நீங்க செஞ்ச எல்லா வேலைக்கும் நன்றி.
குழந்தை டாக்குவும் சூச்சு சாச்சா நன்றி சொல்றத கவனிக்க ஆரம்பிச்சது. அவனும் நன்றி சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டான்.
நன்றி நன்றி நன்றி.
அவங்க அப்பாவோட இந்த அருமையான யோசனையால சூச்சுவும் சாச்சாவும் அதுக்கப்புறம் நன்றி சொல்ல மறக்கவே இல்ல.
நன்றி. இது ரொம்ப நல்ல வார்த்தை. இத சொல்ல மறக்காதீங்க, சரியா?
சூச்சு ரொம்ப நல்ல குட்டி பொண்ணு. ஆனா சில நேரங்கள்ல ரொம்ப கவனக்குறைவா நடந்துப்பா. முக்கியமா எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்காமலையும் இடத்த சுத்தமா வச்சுக்காததுலயும்.
அப்புறமா இந்த கிரையான்ஸை எடுத்து வச்சுக்கலாம்.
ஒரு நாள் சூச்சு தன்னுடைய பொம்மைகள் எல்லாத்தையும் வரவேற்பு அறையோட தரையில போட்டு வச்சிருந்தா. தன்னுடைய சைக்கிளையும் அந்த அறையோட நடுவுல நிறுத்தி வச்சுட்டு தனக்கு பிடிச்ச கதை புத்தகத்தை படிக்கிறதுக்காக போயிட்டா.
முன்னொரு காலத்திலே
சூச்சு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பேபி டாக்கு அந்த அறைக்குள்ள தவழ்ந்து வந்துகிட்டு இருந்தா. ஆனா அந்த அறை முழுக்க பொருட்கள் சிதறி இருந்ததுனால பேபி டாக்கு அந்த சைக்கிள் மேல மோதி தன்னை காயப்படுத்திக்கிச்சு.
அப்ப சூச்சுவோட தாத்தா பேபி டாக்கோ எதுக்காக அழறான்னு பாக்குறதுக்காக வந்தாரு. ஆனா அவரு ஒரு ஸ்கேட்டிங் போர்டு மேல காலை வச்சு கீழே விழ பார்த்தாரு. அதே சமயத்துல மொபைல் போனுக்கு ஒரு காலும் வந்துச்சு. அந்த காலை அட்டன் பண்ண சூச்சோட அம்மாவும் வந்தாங்க. ஆனா வழியில இருந்த ஒரு பொம்மை கார் மேல காலை வச்சு கிட்டத்தட்ட விழ பார்த்தாங்க. சூச்சுவோட அப்பாவும் அப்ப அந்த அறைக்கு வந்தாரு. முழு அறையும் பொம்மை குவியலா இருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
சூச்சு, உன்னுடைய பொம்மைகள் தான் இந்த அறை முழுக்க இருக்கு. உன்னாலதான் இந்த இடமே கந்தர கோலமா இருக்கு. தயவு செஞ்சு சுத்தப்படுத்திடு. நீ இந்த வேலையை முடிச்சனா நாம எல்லாருமே சேர்ந்து பாதுகாப்பு விதிகளை புரிஞ்சுப்போம்.
சூச்சுவும் அந்த அறை முழுக்க நல்லா சுத்தி பார்த்துட்டு அங்க ஒழுங்கு இல்லாம இருக்கிறத நல்லாவே புரிஞ்சுக்கிட்டா. எல்லா இடங்கள்லயும் அவளுடைய பொம்மைகள் தான் சிதறி கிடந்தது.
தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்கப்பா. இப்பவே நான் இதெல்லாம் சுத்தம் பண்ணிடுறேன். அதோட பாதுகாப்பு விதிகள் என்னன்னு எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மிஸ் டோரத்தி எங்களுக்கு அதை கத்து கொடுத்தாங்க. கத்து கொடுத்தது மட்டும் இல்ல, நாங்க அதை கடைபிடிக்கணும்னாங்க. அதுவும் வீட்ல, பள்ளிக்கூடத்துல, அப்புறம் ரோட்ல இருக்கும்போது.
குழந்தைங்களா, இன்னைக்கு நாமெல்லாம் பாதுகாப்பு விதிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அது என்ன விதிகள்னா, நாம என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது. உங்க வீட்ல இருக்கும் போதும், ஸ்கூல்ல இருக்கும் போதும், தெருவுல இருக்கும் போதும் தெரிஞ்சுக்கிறது. இந்த பாதுகாப்பு விதிகள்ல எதையெல்லாம் செய்யணுங்கிறத முதல்ல நாம தெரிஞ்சுக்கலாம். ஆரம்பிக்கலாம். நான் சொன்னதுமே திருப்பி சொல்லுங்க. நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தமா வச்சுக்கணும்.
நம்ம சுற்றுப்புறத்தை சுத்தமா வச்சுக்கணும்.
நாம மரக்கன்றுகளை நடணும்.
நாம மரக்கன்றுகளை நடுவோம்.
ஒரு பொருளை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அதை எடுத்த இடத்துலயே வைக்கணும்.
ஒரு பொருளை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அதை எடுத்த இடத்துலயே வைக்கணும்.
குழாய்களை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அதை டைட்டா மூடி வைக்கணும்.
குழாய்களை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் அதை டைட்டா மூடி வைக்கணும்.
பிரமாதமா சொன்னீங்க குழந்தைங்களா. இப்போ எதையெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறதையும் பார்க்கலாம். கம் ஆன், நான் சொல்றத அப்படியே சொல்லணும். குப்பைகள் எல்லாம் தெருக்கள்லயோ இல்ல தரைகள்லயோ வீசக்கூடாது.
குப்பைகளை தெருக்கல்லையோ இல்ல தரையிலையோ வீசக்கூடாது.
ஈர கைகளோட மின்சார சுவிட்சுகளை எப்பவும் நாம தொடக்கூடாது.
ஈர கைகளோட மின்சார சுவிட்சுகளை எப்பவும் நாம தொடக்கூடாது.
எப்பவும் மின் கம்பங்களுக்கு பக்கத்துல போகக்கூடாது.
எப்பவும் மின் கம்பங்களுக்கு பக்கத்துல போக கூடாது.
தரையில தண்ணியும் ஊத்தக்கூடாது. வேற எந்த பொருளையும் அப்படியே போற்றக்கூடாது.
தரையில தண்ணியும் ஊத்தக்கூடாது. வேற எந்த பொருளையும் அப்படியே போட்டக்கூடாது.
சரிதான் சூச்சு, நீ சொன்னதுதான் பாதுகாப்பு விதிகள். சந்தோஷமா இருக்கு. உங்க ஆசிரியை உங்களுக்கு இதெல்லாம் கத்து கொடுத்திருக்காங்க. ஆனா நீ அதை கடைப்புடிச்சே ஆகணும். அப்பதான் நீயும் உன்னை சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தரும் பாதுகாப்பா இருக்க முடியும்.
நான் அந்த பாதுகாப்பு விதிகளை கடைப்பிடிப்பேன்ப்பா. இங்க நடந்த விஷயங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்பவே இதையெல்லாம் சுத்தப்படுத்திடுறேன். அதோட நான் வாக்கு கொடுக்கறேன், எல்லாத்தையும் ரொம்ப சுத்தமா வச்சுக்கிறேன். அப்பதான் நாமெல்லாம் பாதுகாப்பா இருக்க முடியும்.
சூச்சு தன்னுடைய வார்த்தைய காப்பாத்திட்டா. அந்த வீட்டையே சுத்தப்படுத்திட்டா. எல்லா பொருட்களையும் எடுத்த இடத்திலேயே கொண்டு போய் வச்சுட்டா. தன்னுடைய குடும்பத்துக்கு அந்த இடம் ரொம்ப பாதுகாப்பானதுங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கிட்டா. அந்த நாள்ல இருந்தே சூச்சு தன்னுடைய பொருட்களை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டா. எப்பவும் பாதுகாப்பு விதிகளை கடைபிடிச்சுக்கிட்டு இருந்தா.